அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தினுடைய தலையாய கடமையாக இருக்கக்கூடிய இந்த புனித ரமலானுடைய மாசத்துல 30 நாட்கள் நோன்பு நோட்கிறது தான் உலகில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுமே இந்த ரமலானுடைய மாசத்துல கண்டிப்பா நோன்பு நோட்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய கட்டளை. குறிப்பிட்ட ஒரு சில நபர்களை தவிர அனைத்து நபர்களுமே இந்த நோன்பு வந்து கட்டாய கடமையா இருக்கு. அனைவரும் கண்டிப்பா அந்த நோன்பு வந்து நோட்கணும். நோம்பினுடைய முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, இந்த இறையச்சத்தை வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அதிகப்படுத்துறது தான் இதனுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு தவறுகள் வந்து தினம் தினம் வந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அது போன்ற தவறுகள்ல இருந்து மனிதனை வந்து டெம்பரவரியா தடுக்காம ஒரு மாத காலம் அப்படிங்கிறது வந்து அவன் நோன்பு நோற்றவனாக இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா வந்து பொய் பேசுறது இது போன்ற இந்த ஹராமான விஷயங்கள்ல இருந்து ஒரு மனிதனை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேடயம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த நோன்பை பற்றி. ஏன் அப்படின்னா நோம்பாளியாக இருக்கும் பொழுது அவன் வந்து ஒரு தவறான ஒரு சிந்தனையிலிருந்து அவன் வந்து விடுபடுவான். ஒரு பொய் சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழல்ல இருந்து ஒரு மனிதன் வந்து விடுபடுவான். ரெண்டாவது, அளவு நிறுவையிலிருந்து ஏமாற்றுறது, பிறரை வந்து குறை கூறுவது, இது போன்ற பல்வேறு விஷயங்கள்ல இருந்து ஒரு மனிதனை வந்து முழுமையாக பக்குவப்படுத்தணும். அது வந்து ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம், 10 நாள் மட்டும் இருந்தா அது சரி வராது. அப்படிங்கிறதுனால ஒரு மாத காலம் வந்து இறைவன் வந்து நோன்பை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி உலக முஸ்லிம்கள் அனைவரும் மீதுமே இது வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ரமலானுடைய மாதத்துல தான் இஸ்லாத்தினுடைய வேதமான அல் குர்ஆனும் வந்து இறங்கியிருக்கு. இந்த அல் குர்ஆன் இறங்கப்பட்ட இந்த மாதங்கள்ல நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நீங்க ஒருவருக்கு ஏதோ ஒரு பொருளாதாரம் சார்ந்து ஒரு உதவி செய்றீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரத்திற்கு இரட்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு செயலில் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னாலும் அதற்கு வந்து இரட்டிப்பான நன்மை வந்து இறைவன் தருவதாக வந்து இந்த அல் குர்ஆன்ல வாக்குறுதி கொடுக்குறான். இந்த நோம்பிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய அந்த ஒரு 3 பார்ட்டா நம்ம பிரிக்கிறோம். முதல் 10, இரண்டாவது 10, மூன்றாவது அந்த கடைசி 10 நாட்கள் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இதில் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த கடைசி 10வது நாட்கள்ல, அதாவது பார்த்தீங்கன்னா நோம்புடைய மாதம் 21, 23, 25, 27, 29 இது போன்ற ஒற்றைப்படை நோம்புகள்ல லைலத்துல் கத்ர் என்றும் ஒரு பாக்கியமிக்க ஒரு இரவு இருக்கு. அந்த எந்த இரவு அப்படிங்கிறத எந்த இரவாக வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கடைசி 10 நாட்களுமே பள்ளிவாசல் முழுவதும் பாத்தீங்க அப்படின்னா வணக்க வழிபாடுகள்ல அதிகமா வந்து ஈடுபடுவாங்க. இந்த லைலத்துல் கத்ர் அப்படிங்கிற இந்த பாக்கியமிக்க இரவை பற்றி இறைவன் கூறும்போது, யார் ஒருவர் இந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவை வந்து அடைகிறாரோ, அவர் வணங்குறாங்களோ, 1000 மாதங்கள் நின்று வணங்கியதற்கான நன்மையை மட்டும் இல்லாம யார் ஒருவர் வந்து அது போன்ற தினங்கள்ல தர்மம் செய்கிறாரோ அந்த தர்மத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா 1000 மாதங்கள் வந்து தர்மம் செஞ்சதுக்கான நன்மையை வந்து இறைவன் தருவதாக அல் குர்ஆன்ல கூறப்பட்டிருக்க காரணத்தினால பல்வேறு பள்ளிவாசல்கள்ல பாத்தீங்க அப்படின்னா எங்க பாத்தீங்கன்னாலும் வணக்க வழிபாடுகள் அதிகமா நடக்கும். இதுல முக்கியமான ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் போது ரமலானுடைய கடைசி 10 நாட்கள்ல ஒற்றை படையில லைலத்துல் கதருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாம் ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடைசி ஒற்றை படையில லைலத்துல் கதரை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற அடிப்படையில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மரக்கடை லட்சுமாங்குடி கூத்தாநல்லூர் கிளையின் சார்பாக ஒரு சில முக்கியமான பட்டியல் வந்து இருக்கு. நைட்டு 10 மணியிலிருந்து காலையில 5 மணி வரைக்கும், அதாவது அந்த சகருடைய டைம் முடிகிற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதாவது நைட்டு 10 மணிக்கு பள்ளிவாசலுக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா 10 to 11 மணி வரைக்கும் இந்த குர்ஆன் ஓதுதல், அடுத்து 11 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் துவாக்கள் மனனம் செய்யறது, அடுத்து 12 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் அது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்காண்டி ஒரு சின்ன ஒரு இடைவேளை, அடுத்து 12:30 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் தொடர்ச்சியான இஸ்லாம் சம்பந்தப்பட்ட பல்வேறு பயான்கள் வந்து டெய்லி ரொட்டீனா சொல்லப்படும். அடுத்து 1 மணியிலிருந்து 1:45 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாம் சார்ந்த பல்வேறு கேள்வி பதில்கள் வந்து மக்களுக்கு மத்தியில இமாம் அவர்கள் வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து மக்கள் வந்து ஆர்வமோட அந்த விஷயங்களுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சி. அடுத்து பாத்தீங்கன்னா 2 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் அந்த ஒரு இரவு தொழுகை, அதாவது 8 + 3 ரக்காயத்து வந்து 1 மணி நேரம் குறிப்பா அந்த தொழுகையில வந்து ஈடுபடுவோம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 3 மணியிலிருந்து 3:15 மணி வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில செய்த எவ்வளவோ பாவங்கள் இருக்கும், அந்த பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு தருணமா வந்து 3ல இருந்து 3:15 வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா 3:15ல இருந்து 4 மணி வரைக்கும் சகருக்கான சாப்பாடு, 4 மணிக்கு ஃபுல்லா 4 to 4:30க்குள்ள சாப்பிட்டு கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு திரும்ப ஒரு 13 மணி நேர பிரேக்குக்கு பிறகுதான் நம்ம வந்து நோன்பு திறக்க இருக்கோம். எனவே இது போன்ற நன்மையான காரியங்கள்ல அதிகமா ஈடுபடுங்க. இதனுடைய தொடர்ச்சியா தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 3:15ல இருந்து 4:30 வரைக்கும் சகருடைய உணவு. இந்த நைட்டு 10 மணியில இருந்து மக்கள்லாம் அந்த வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பா உணவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ரெடி பண்ற மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க அவங்க வீடுகள்ல இருந்து பள்ளியாசலுக்கு வந்து இது போன்ற வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடுறதுனால அவங்க வீட்டுல வந்து சமைக்க முடியாது, சமைச்சா வந்து இது போன்ற விஷயங்கள்ல இருந்து ஈடுபட முடியாது. அப்படிங்கறதுனால வரக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த பள்ளியாசல் சார்பா உணவு வந்து தயார் பண்ணி கொடுக்கப்படும். கரெக்டாக 10 நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான உணவுமே வந்து இந்த மக்களுக்கு வந்து வழங்கப்படும். அந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மரக்கடை மஸ்ஜிதுர் ரஹ்மான் கிளையில பார்த்தீங்கன்னா போன வருடத்தை போலவே இந்த வருடமும் அல் அஃப்ரா கேட்டரிங் சர்வீஸ் சார்பாக இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா பழவு சோறும் சிக்கன் குருமாவும் வந்து ரொம்ப வெகு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மக்கள்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. அப்படியே கட் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அனைத்து சகோதரர்களுமே ஒரு சகோதரத்துவத்தோடு ஒரு ஜகனுக்கு மூன்று மூன்று நபர்கள் உட்கார்ந்து சிறப்பான முறையில். நம்ம இன்னைக்கு ஸ்பெஷல் பாத்தீங்க அப்படின்னா நம்ம பழவு சோறு அப்படின்னு சொல்லுவோம். பழவு சோறும் கோழி சாமா வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் வீடியோ சார்ந்து உங்களுடைய கடை விளம்பரமா இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது ஒரு விளம்பரங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா, இது போன்ற வீடியோக்கள்ல நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அண்ட் டீடைல்ஸ் தரேன். நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வீடியோ சந்திப்போம். Thank you so much.